இறைவா நேயர்களுக்கு வணக்கம். 2026 மகரம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரப்போகுதுங்கிறத சொல்றதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க தெய்வீக ஜோதிடர் AR Balakrishna Reddy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மகரத்துக்கு இந்த வருஷம் என்ன மாதிரியான மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருக்கு?
ரொம்ப நேரமாக காத்துட்ருக்காங்க சார். ஏழரை சனி முடிஞ்சிருச்சுல்ல, இனிமேல் நல்ல விஷயம் சொல்லிடுவீங்கல்ல, சொல்லுவீங்கல்ல, தொழில் அமைஞ்சிடும்ல, வியாபாரம் அமைஞ்சிடும்ல, எல்லாம் கரெக்ட் தானே? மழை விட்டது தூவான விடல. என்ன சார் புது கதை ஏதோ ஆரம்பிக்கிறீங்க? புது பிரச்சனையை சொல்லாதீங்க. அதை தாங்குற அளவுக்கு நாங்களும் இல்லை, எங்களுக்கு உடம்பும் இல்லை, மனசும் இல்லை, தாங்குற அளவுக்குலாம் இல்லை. நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுங்க. ஜென்மத்துக்கு ராகு வரப்போகிறார். குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் இருந்து ராகு உங்களுக்கு விடுதலை ஆகிறதே நல்லது. புதிய தொழில் அமையும், வருமானங்கள் வரும், இடமாற்றம் வரும், கடல் கடந்து போகக்கூடியதாக இருக்கும். படிக்கிறதுக்கு போய் வேலை கிடைக்கும், வேலைக்கு போய் படிக்கலாம். இப்படி சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். அதை உபயோகப்படுத்திக்கணும். என்னால் அது முடியாது, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு அந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, எனக்கு சாப்பாடு சரி வராது, வயிறு கேஸ்ட்ரிக் ட்ரபிள், அல்சர் பிரச்சனை, இதெல்லாம் சொல்லாதீங்க. இப்போ எல்லாமே நல்லா இருக்கு, என்னால் முடியும். அந்த தன்னம்பிக்கையோடு முதல்ல ஊரை விட்டு ஊர் கிளம்புங்க. முதல்ல சம்பாதிக்கிற வழியை பாருங்கள். கடந்த 7.5 வருஷமாக படாத பாடுபட்டீங்க. ஏழரை சனியில் மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. தொழில் பாதிப்பு, வருமான பாதிப்பு, கடன், படாத பாடுபட்டீங்க. இப்போ முதல்ல உங்களுக்கு கதவு திறக்கிறது, வெற்றி பிறக்கிறது, சந்தோஷமாக போயிட்டு.
அப்ப நீங்க சொன்னதான் சார், 7.5 வருஷத்துக்கு அப்புறமா அவங்க வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்கள் வரப்போகுது. குறிப்பா குரு பெயர்ச்சி, சனியினுடைய பார்வை, ராகு கேது பெயர்ச்சி, இது மூலியமா என்னென்ன நகர்வுகள் அவங்களோட வாழ்க்கையில சந்திக்க போறாங்க சார்?
சார், ஒரு மனுஷனுக்கு பணம் வந்ததுன்னு வச்சுங்களேன், அதை விட சுகம் என்ன இருக்குது?
கண்டிப்பா சார்.
ஆட்டோமேட்டிக்காக அவன் அடுத்த வேலை என்ன பண்ணுவான்? முதல்ல கல்யாணம் பண்ணுறது பார்ப்பான், அப்புறம் குழந்தை பெற்றுக்கிறது பார்ப்பான், அப்புறம் ஒரு வீடு வாங்க பார்ப்பான், அப்புறம் ஒரு கார் வாங்குறது பார்ப்பான். இப்படி ஒரு வளமான வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய நேரம் இல்லையா?
அடித்தளம் போடுவார்.
அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, மகர ராசி நேயர்களுக்கு குடத்திலிட்ட விளக்கு மாதிரி உக்காண்டு இருந்த காலம் உக்காண்டு இருந்தீங்க. இப்போது ஜோதி ஸ்வரூபமாக வெளியே வரப்போறீங்க. உழைக்கிறதுக்கு பயப்பட மாட்டாங்க சார்.
கண்டிப்பா.
மகர ராசிக்காரர்கள் எப்பவுமே தெளிவான சிந்தனை ஆட்கள், அருமையாக உழைப்பாங்க. ஒன்றே ஒன்று, திடீர்னு முடங்கி கீழே உட்காந்துருவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த சனீஸ்வரருடைய வீடு. அதனால் திருநள்ளாறு அப்படிங்கிற ஸ்தலத்துக்கு போயிட்டு வரணும்.
7.5 ஆண்டுகள் முடங்கி இருந்த பலருடைய வாழ்க்கையில தொழிலுமே ரொம்ப முடங்கி இருக்கும். இப்போ நல்ல காலம் பிறந்திருக்கு. என்ன மாதிரியான விஷயங்கள்ல தொழில் தொடங்கலாம், இல்ல இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்குள்ள போகும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது என்னென்னவா இருக்கும்?
ஏற்கனவே இருக்கிற தொழிலை விட்டுட்டு புதிய தொழிலை ஆரம்பிக்கிறது நல்லது. அதுக்கான புதிய வாய்ப்புகள் வந்து சேரும்.
புதிய வாய்ப்புகளை தேடி போகலாம் தொழில்துறையில்.
கண்டிப்பாக ஆட்களே வருவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் வருவாங்க, இல்லைன்னா உடல் உழைப்பு தர்றதுக்காக உங்களை கூப்பிட்டு போவாங்க, கன்சல்டேஷன் கூப்பிடுவாங்க.
கண்டிப்பா சார்.
அதையெல்லாம் ஒத்துங்க. திருப்பியும் நீங்கள் அதே மாதிரி என்னால் முடியாது, நான் செய்ய முடியாது, அது வேண்டாம்.
அந்த பயம் இருக்குல்ல சார்? அது
கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
திருமண தடை நீங்கி கணவன் மனைவியினுடைய உறவுல இணக்கம் ஏற்படுறதுக்கான ஆண்டா இது 2026 மகரத்துக்கு இருக்குமா?
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் சார். கணவன் மனைவி உறவு மேம்படும். கொஞ்சம் மனைவி சொல்கிறது கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா சார். குறிப்பா முதியவர்களுடைய உடல்நலக்குறைவு எப்படி இருக்க போகுது, அதெல்லாம் நீங்கி இந்த வருஷம் அவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது?
அவங்களுக்கு அந்த வயிறு, கேஸ்ட்ரிக் ட்ரபிள், அல்சர் சம்மந்தமான, நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள், இடுப்புக்கு கீழே வலி, மூட்டு வலி, கால் வலி இருக்கத்தான் செய்யும். அதனால தான் நான் திருநள்ளாறு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன்.
ஓகே சார், 7.5 ஆண்டுகள் ரொம்பவே பயத்தில் இருந்தோம். சனி பார்வை தீர்க்கமா இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பார்வை மாறி இருக்கிறதுனால சில முன்னேற்றங்கள் ஏற்படுது. ஓகே, ஆனா நாங்க கவனத்துல இருக்கணும். முன்னேற்றம் இருக்குங்கிறதுக்காக தவறான முடிவுகளும் எடுக்கக்கூடாது. அப்போ முன்னேற்றத்தை பாதையில போகும்போது கவனமா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன?
முதல்ல இவங்க காளி வழிபாடு பண்ணுறது ரொம்ப உத்தமம். ஏன்னா காளி ஒருவளே மலை போல வர பிரச்சனைகளை தீர்ப்பா, கிரக இது போக்குவா, பிரச்சனைகளை போக்குவா. ஆகவே சிதம்பரம் தில்லை காளி கோவிலுக்கு போயிட்டு வந்து இவங்க ஒரு தீபம் போட்டாங்க, நல்லெண்ணெயில் தீபம் போட்டாங்க, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் அபிஷேகம் செஞ்சாங்க அப்படின்னா மகர ராசி நேயர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும், வருமானங்கள் கிடைக்கும், பேரும் புகழும் கிடைக்கும், வளர்ச்சி அபிரிதமாக இருக்கும்.
நிறைய கோவில் தலங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, திருநள்ளாறு சொல்லியிருந்தீங்க. பரிகாரங்கள், ஏன்னா ஏழரை சனி நீங்கி இன்னைக்குதான் சில வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கும்போது சில பரிகாரங்கள் உண்மையாலுமே செல்வம் செழிக்கிறதுக்காகவும் கணவன் மனைவி உறவு நீடிக்கிறதுக்காகவும் சில பரிகாரங்கள் உதவிகரமா இருக்கும் அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
இல்லை, நீங்கள் கேட்டது கரெக்டு தான். இப்போ இந்த கோவில்கள்லாம் சில பேருக்கு போக விடாது. அவங்கள நினைப்பாங்க, நான் இந்த கோயிலுக்கு போகணும் சார், நீங்கள் சொன்ன திருநள்ளாறு போகணும், தில்லை காளி கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த கோயிலுக்கு போக விடாது. அப்படிப்பட்டவர்களாம் வஸ்திர தானம் பண்ணுங்க. நீங்கள் நிறைய பேர் இந்த நவராத்திரிலாம் ப்ளவுஸ் பீஸ் வச்சு கொடுப்பாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ப்ளூ, பிளாக்கு இதையே கொடுப்பாங்க. அந்த மாதிரி துணியெல்லாம் கொடுத்தீங்கன்னா வாங்குறவங்களுக்கும் மனசு கஷ்டம் இல்லையா?
கண்டிப்பா.
அவங்க ஏதோ கிரக பிரீத்திக்காக கொடுக்குறாங்க, அது நமக்கு தொத்திக்குமோ, அது நமக்கு அந்த மாதிரி கொடுக்கறத விட மஞ்சள், சிகப்பு, பச்சை இந்த மாதிரி நிறமுள்ள புடவைகள், அதற்கு உண்டான ஜாக்கெட்டு இதெல்லாம் வச்சு நீங்கள் சுமங்கலி பொருட்கள் வச்சு நீங்கள் கொடுங்க. 11 பெண்களுக்கு கொடுக்கலாம். எனக்கு அந்த அளவுக்கு பண வசதி இல்லை சார் அப்படின்னா ஒரு பெண்ணுக்காவது நல்லா உருப்படியாக பண்ணுங்கள். எனக்கு அதுக்கும் வசதி இல்லை சார், நான் இப்போ தான் வெளியே வரேன் அப்படின்னா இளநீர் தானம் செய்யுங்க.
இளநீர் தானம்.
சுமங்கலிகளுக்கு இளநீர் தானம் செய்தால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். வாழ்க வளமுடன். All the best.